சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அழகானந்த சித்தர். திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலத்திற்கு அருகில் உள்ள கண்டாச்சிபுரம் என்னும் சிற்றூரில் செங்குந்த முதலியார் மரபில் தோன்றியவர் இவர். இவர் மிகவும் தெய்வ பக்தி உடையவர், ஆசார சீலர். ஒரு நாள் இவர் தறி நெய்து கொண்டிருந்த போது தாழ்த்தப்பட்ட பெண் ஒருத்தி கொடுத்த உணவை வாங்கி சாப்பிட்டு விட்டார். இதனை கண்ட அருகில் இருந்த உறவினர்களுக்குள் ஒருவர் கோபமடைந்து சுவாமிகளின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை அறைந்து அந்த உணவை வாயிலிருந்து துப்ப செய்தார். சுவாமியும் துப்பினார். அவருடைய வாயிலிருந்து நறுமணம் கமழும் மலர்கள் சிதறின. இதனை கண்ட அங்கிருந்த உறவினர்கள் பயந்து போய்விட்டன. இவர் ஒரு பெரிய மகான் என்பதனை உணர்ந்து உறவினர்கள் அனைவரும் இவரது காலில் விழுந்து வணங்கி மன்னிப்பு வேண்டியிருக்கின்றனர். சுவாமிகள் பக்கத்து ஊரில் இருந்த ஒரு யோகியிடம் சென்று குரு உபதேசம் பெற்று திருவண்ணாமலை வந்து சேர்ந்து யாசித்து உணவு பெற்று உண்டு பவழக்குன்றின் அடிவாரத்தில் வாழ்ந்து வந்தார். சுவாமிகளிடம் அபூர்வ சக்திகள் நிறைந்து இருப்பதற்கான ஏராளமான அனுபவங்களை பக்தர்கள் அறிந்தனர். போளூரை அடுத்த முருகப்பாடி என்னும் ஊரை சேர்ந்தவர் ராயர் என்பவர். இவர் தீராத வயிற்று வலியால் அவதியுற்று சுவாமிகளை அணுகி தம் குறையை இவரிடம் தெரிவித்து தம்முடைய நோய் நீங்க அனுக்கிரகம் அளிக்கும்படி வேண்டினார். அழகானந்த சுவாமிகள் அருகில் கிடந்த ஒரு எச்சில் சுருட்டை எடுத்து பற்ற வைத்து அதை ராயரின் வாயில் ஊதினார். அவ்வளவுதான். நெடு நாட்களாக ராயரை வருத்தி வந்த அவரது வயிற்று வலி மந்திரம் போட்டது போல் சட்டென்று மறைந்தது. வலி நீங்க பெற்ற ராயர் அழகானந்தரை வணங்கி கண்ணீர் மல்க விடை பெற்று சென்றார். குன்றின் மேலுள்ள பவழகிரீஸ்வரர் ஆலயத்தின் திருப்பணிகளை செய்து முடித்த சுவாமிகள் கிபி 1884 சுபானு வருஷம் கார்த்திகை மாதம் உத்திரா நட்சத்திரத்து அன்று பரிபூர்ண நிலையடைந்தார்.
இவரது சமாதி திருவண்ணாமலையின் கிழக்கு பக்கம் திருக்கோயிலுக்கும் பேருந்து நிலையத்திற்கும் இடையே உள்ள பிரதான சாலையில் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு அருகில் சற்று பின்தள்ளி உள்ளது. அங்குள்ள மடாலயத்தில் கிழக்கு பார்த்த சன்னதியில் இவரது அதிர்ஷ்டான சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.